ஸோ காட்டக்கூடிய பைலுக்கான அந்த ஒரு மெசேஜை மட்டும் அவங்க பார்த்தா போதும். நெக்ஸ்ட் 15 டேஸுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரியும். அந்த தனிமையில் இருந்தால் கூட இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஆனால் அதன் மூலிமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு தைரியம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உண்டாக்கி கொடுக்க போகுது. இவங்களுக்கு இந்த வேலை ரீதியாக அவங்களுக்கு தேவையான பணம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்னு இருக்குது. ஸோ இந்த பணமானது அவங்களோட தேவைக்கு மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுடைய தேவைக்கும் பயன்பட போகுது.
நிச்சயமா ஒன் சைடா லவ் பண்றவங்களுக்கு கமிட்டடாக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அவங்க அதுக்கான எஃபர்ட் இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் போட்டாங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இவங்க மனதுக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு பயம், ஏதோ ஒரு உணர்வு வந்து தொத்திக்கிட்டு இருக்கும். ப்ராக்டிக்கலாக ரியலிஸ்டிக்காக பார்க்கும்போது டெய்லியும் ஏதாவது ஒரு கோவில் போயிட்டு, அது ரொம்ப பெரிய கோவிலுக்கு தான் போகணும், தூரமாக போகணும், ரொம்ப செலவெல்லாம் பண்ணணும் அப்படி இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு டெய்லியும் உட்காந்து சின்னதாக ஒரு மெடிடேஷன், அங்கே இருக்கிற தெய்வங்களை கும்பிட்டு அவங்களோட நாட்களை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு பாதை வந்து கிடைக்கும். இவங்களுக்கு திருமணம் வாழ்க்கை நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து கொஞ்சம் ஒரு சேடாக தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே இந்த 5 விஷயத்தை உள்ளடக்கி தான் வச்சிருப்போம். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கெரியர், பணம், அது மட்டும் இல்லாம பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். இந்த அஞ்சையுமே ஒன்று சேர எடுத்து ஒரு ஒரு பைலும் சூஸ் பண்ணும்போது இந்த மே 15ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த அஞ்சுமே நமக்கு சேர்ந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம கூட சேர்ந்து இன்னைக்கு சொல்ல வந்திருக்கவங்க தான் TAROT CARD READER Sara அவர்கள். அவங்க கிட்ட வாங்க பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. முன்னாடி வந்து 3 பைல் வச்சிருக்கீங்க இல்லையா, அது என்னென்ன அப்படின்றது கொஞ்சம் நேயர்களுக்காக சொல்லிடுங்க.
ஓகே. ஸோ இப்போ நேயர்கள் வந்து இதில் இப்போ நான் வந்து காட்டக்கூடிய பைலில் கிறிஸ்டலில் ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணிக்கணும். அதுதான் அவங்களோட எனர்ஜியை கனெக்ட் பண்ணும். ஸோ அதுக்கு ஒரு காம் மைண்ட் செட்டுக்கு வரணும். ஒரு deep breathe in breathe out பண்ணிவிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு ஸோ காட்டக்கூடிய பைலுக்கான அந்த ஒரு மெசேஜை மட்டும் அவங்க பார்த்தா போதும். நெக்ஸ்ட் 15 டேஸுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரியும். அண்ட் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துகிட்டு அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து அவங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டிடுறேன்.
நிச்சயமா.
ஸோ இது வந்து pile number 1 purple colour crystal. So pile number 2 green colour crystal.
Pile number 3 yellow colour crystal. So இந்த 3 பைலில் அவங்க ஏதாவது ஒரு பைலை வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கான ரீடிங் பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்போ முதல்ல வந்து பர்பிள் கலர் கிறிஸ்டல் சொல்லியிருக்கீங்க. பர்பிள் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கை நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு எப்படி இருக்கும்னா, நிறையா நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது அப்படின்னு இருக்குது. நம்பிக்கை மட்டும் இல்லாமல் ஒரு தெம்பு மன தைரியத்தை வந்து கொடுக்க போகுது. இப்போது இவங்க அவங்களுடைய பர்சன் கிட்ட வந்து கான்டாக்டில் இருந்தாலும் சரி, இல்லை லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அந்த தனிமையில் இருந்தால் கூட இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஆனால் அதன் மூலிமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு தைரியம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உண்டாக்கி கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது.
நிச்சயமா. காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா போறது திருமணம் தான். திருமண வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ திருமணம் வாழ்க்கை இவங்களுக்கு நெக்ஸ்ட் 15 டேஸ் பார்க்கும்போது இவங்களுக்கு உணர்வுகள் ரீதியாக நிறைய மூமெண்ட் அப்கிரேட் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. இவங்களோட பார்ட்னரோட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இமோஷ்னலி வந்து ஏதோ ஒரு விஷயம் ஸ்டக் ஆகிருக்காங்க, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ அதுலேருந்துலாம் பாசிட்டிவான ஒரு அப்டேட் நடக்கும், ஒரு மூமெண்ட் நடக்கும். அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லேருந்து இமோஷ்னல் ரீதியாக அவங்க பார்ட்னர் மேலே இருக்கிற ஒரு சேட்னஸாக இருக்கட்டும், ஒரு கவலை, ஆங்ஸைட்டியாக இருக்கட்டும், அதுலேருந்து வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை இவங்களால் அவங்க பார்ட்னருக்கு அந்த ஒரு பெயின் இருந்தாலும் அதெல்லாம் வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு டைமாக இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் இருக்கும்.
நிச்சயமா. இப்ப காதல், திருமணம் அது ரெண்டையுமே தாண்டி கெரியர் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு ஆளுமே வந்து கடினமா ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த விஷயத்தை கடந்து வருவாங்க இல்லையா? இந்த பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ கரியர் வாழ்க்கையில் அவங்களுக்கு தூர இடத்துல இருந்து, பிளேஸ்ல இருந்து, லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்க எதற்காக சில மாதங்களாக சில நாட்களாக வெயிட் பண்ணாங்களோ அதனுடைய ஒரு சக்ஸஸ் இவங்களுக்கு கிடைக்கும் அடுத்த 15 டேஸ் கரியரை பொறுத்த வரைக்கும்னு இருக்குது. இதில் வந்து இவங்களை தேடி வரக்கூடிய பார்ட்னர்ஷிப் எந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அதனால அவங்களுக்கு ஒரு இனிஷியல் சக்ஸஸ் வந்து கிடைக்கும்.
நிச்சயமா. அதுக்கடுத்து அன்றாட வாழ்க்கையில நமக்கு தேவைப்படுறது அப்படின்னா பணம் தான். பணம் பெருக்கம் வந்து இவங்களுக்கு இந்த 15 நாட்கள்ல எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு இந்த வேலை ரீதியாக அவங்களுக்கு தேவையான பணம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்னு இருக்குது. ஸோ இந்த பணமானது அவங்களோட தேவைக்கு மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுடைய தேவைக்கும் பயன்பட போகுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நிதி நிலைமை அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Because அவங்களுக்கு இந்த ஒரு அந்த கூட்டு முயற்சி வரக்கூடிய அந்த ஆஃபர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த பண வரத்தானது இன்னும் வந்து அதிகமாகும். ஸோ இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் இவங்க வந்து அவங்க தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. ஸோ அப்போ அவங்களும் இவங்களை நினச்சி ஒரு பெருமை கொள்கிற அளவுக்கு அந்த ஒரு பண தேவைகள், பண தேவைன்றதை விட ஸோ பண வரத்துகள் இருக்க போகுது அவங்களுக்கு.
நிச்சயமா. நிறைவா வந்து இந்த பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுடைய யூனிவர்சல் மெசேஜா இது இருக்கு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ் பார்க்கும்போது இவங்களை வந்து ஒரு பெண் வந்து தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய நலன் மேலே அக்கறை எடுத்து, இல்லை இவங்களுடைய வளர்ச்சி மேலே அக்கறை எடுத்து ஒரு பெண் தீவிரமாக அதனுடைய யோசனைகள் வந்து மேலோங்கி இருக்கு ஒரு பெண்ணுக்கு. இவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறாங்கன்னா நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்க என்ன மாதிரியான ஒரு பிகம் ஒரு மெச்சூரிட்டி விமனாக வரணும், இல்லை என்ன மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு போகணும், அந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் டிசைட் பண்ணணும், பிளான் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இந்த 15 டேஸில் அதை பிளான் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது நிறைய லேர்னிங் ப்ராசஸ் அவங்களுக்கு வந்து நடக்கிறதுனால நிறைய ஒரு அனுபவம், புது புது அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ பார்க்கக்கூடியவங்க மேலாக இருக்கிற பட்சத்தில் இவங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றத்துக்கான ஒரு சில டிசிஷன்ஸை ஒரு பெண், இவங்களுக்கு முக்கியமாக இருக்கிற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பெண் கிட்ட சில சஜஷன், அட்வைஸ் இவங்களுக்கு யாருன்னு தெரியும், அந்த பெண் அவங்ககிட்ட எடுத்துக்கிட்டாங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ யூனிவர்ஸ் அவங்களுக்கு அது கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது அப்படின்றது தான் இவங்களுக்கு யூனிவர்ஸ் மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பா. துணையா இருக்கிறவங்களுடைய வார்த்தைகளை வந்து கேட்டு வழி நடத்தினாலே உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா வந்து கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இந்த பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஒரு அறுவடை காலமாக இதை அவங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க போகுது, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. இந்த சுப எண்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான சில கம்ப்ளீஷன் வந்து இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் அவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ ரெண்டு பேரும் இப்போ நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, நல்ல ஒரு கம்யூனிகேஷனில் இருக்காங்கன்ற போது அதனால் நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு.
நிச்சயமா. இப்போ ஒன் சைடா லவ் பண்றவங்களுக்கு கமிட்டடாக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அவங்க அதுக்கான எஃபர்ட் இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் போட்டாங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
அடுத்து கிரீன் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி மேம் இருக்கு?
ஸோ இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் பொறுமையாக போகணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப விட்டு கொடுத்து போயிருக்காங்க, ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது இந்த 15 டேஸில் அதற்கான பலனை கண்டிப்பாக பார்ப்பாங்க. இல்லை இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் எல்லாமே சரிக்கு சமமாக தான் இருப்போம் அப்படின்றவங்க இந்த நெக்ஸ்ட் வரக்கூடிய 15 டேஸ் மட்டும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து போகிறது அவங்களுக்கு அதுக்கடுத்து வரக்கூடிய நியர் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு இருக்குது.
நிச்சயம் மேம். இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும் அடுத்த 15 நாளுக்கு?
இவங்களோட கெரியர் பார்க்கும்போது இவங்க மனதுக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு பயம், ஏதோ ஒரு உணர்வு வந்து தொத்திக்கிட்டு இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலாக ரியலிஸ்டிக்காக பார்க்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இருக்காது. பட் இவங்க தாட் ப்ராசஸில் ஏதோ ஒன்று நம்மளுக்கு தப்பாக நடக்குது, நம்ம இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமா, இல்லை நம்மளுடைய வாய்ப்பை யாராவது தட்டி பறிச்சிருவாங்களா, அந்த மாதிரியான ஒரு பயம், ஒரு நடுக்கம் இருக்கும். அது தேவையற்றது. அதை தூக்கி போட்டு அந்த ஜோன்லேருந்து வெளியே வந்தாங்கன்னா இவங்களால நிறைய விஷயங்களை பெஸ்ட்டாக ஆக்க முடியும் அப்படின்ற மாதிரி.
நிச்சயமா. இவங்களுடைய பணப்பெருக்கம் இந்த வாரம் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களுக்கு வந்து பணப்பெருக்கம்ன்றதை விட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, 6 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண டீலிங்ஸ்க்கான அந்த ஒரு பணம் வந்து அவங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் உறவுகள் மூலிமா அவங்களுக்கு சில பண ரீதியான வரவுகள் வந்து இருக்குது. ஸோ சொந்தக்காரங்க இல்லை வந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்க, ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்க, அவங்களால அவங்களுக்கு ஒரு பண ரீதியான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்க இருக்கு.
வர வேண்டிய பணம் வந்துடும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஓகே. இவங்க கிரீன் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸை சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கு இன்னும் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு வந்து டெய்லியும் கோவில் போகிறது நல்லது. டெய்லியும் ஏதாவது ஒரு கோவில் போயிட்டு, அது ரொம்ப பெரிய கோவிலுக்கு தான் போகணும், தூரமாக போகணும், ரொம்ப செலவெல்லாம் பண்ணணும் அப்படி இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு டெய்லியும் உட்காந்து சின்னதாக ஒரு மெடிடேஷன், அங்கே இருக்கிற தெய்வங்களை கும்பிட்டு அவங்களோட நாட்களை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு பாதை வந்து கிடைக்கும். இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் இதை வந்து இவங்க ஒரு ரொட்டீனாக பண்ணாங்கன்னா, டெய்லி கோவில் போயிட்டு அவங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, இந்த 15 டேஸ் முடியும் போதே அவங்களுக்கான ஒரு தெளிவான பாதை வந்து தெய்வங்கள் கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜும் அதுதான் அவங்களுக்கு.
நிச்சயமா இந்த 15 நாட்கள்ல கிரீன் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத சொன்னீங்க. அடுத்ததா எல்லோ கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கு?
ஸோ பயல் நம்பர் 3 இவங்களுக்கு நெக்ஸ்ட் 15 டேஸ் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, சில எண்டிங்ஸ் வந்து நடக்க இருக்குது. அது ஒரு சில பேருக்கு வந்து பாசிட்டிவான எண்டிங்காக இருக்கும், ஒரு சில பேருக்கு நெகட்டிவான எண்டிங்ஸாக இருக்கும். பட் எந்த எண்டிங்ஸாக இருந்தாலும் அதுலேருந்து ஒரு நியூ பிகினிங் வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆக இருக்குது. அதனால காதல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ பாசிட்டிவாக இருந்தாலும் எண்டிங், நெகட்டிவாக இருந்தாலுமே சரி, இவங்க முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் எதாக இருந்தாலும். பட் ஒரு க்ளோஷர் கிடைக்க போகுது, ஒரு கம்ப்ளீஷன் வந்து கிடைக்க போகுது.
நிச்சயமா. எல்லோ கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களுக்கு திருமணம் வாழ்க்கை நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து கொஞ்சம் ஒரு சேடாக தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க ஒன்று நினைப்பாங்க, அந்த பார்ட்னர் சைட்லேருந்து அந்த அளவுக்கு சந்தோஷகரமான விஷயங்கள் நடக்குமான்றது கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். இவங்களுடைய உணர்வுகளை அவங்களால பூர்த்தி செய்ய முடியாது. அதனால கொஞ்சம் சேடாக தான் இருப்பாங்க. எஸ்பெஷலி இந்த மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் அந்த சேட்னஸ் அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் வைக்காதீங்க, எக்ஸ்பெக்டேஷன் வச்சீங்கன்னா தொலைஞ்சிங்க அந்த மாதிரி.
ஆமாம், ஆமாம்.
ஓகே. இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கு?
ஸோ இவங்களுடைய கரியர் வாழ்க்கையில் வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க என்ன மாதிரியான எஃபர்ட், ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாலும், என்ன மாதிரியான ஒரு ட்ரிக் இல்லை டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலும் அதற்கான ஒரு ஜஸ்டிஸ் அவங்களுக்கு கிடைக்கும், அவுட்கம் வந்து கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு ஃபேவராக இருக்கும் மோர் ஓவர். அதனால் இந்த 15 டேஸில் அவங்க கரியர் சார்ந்து சில நியூ பிகினிங்ஸ், புதிய விஷயங்களை கூட அவங்க முயற்சி செய்யலாம்.
இவங்களுடைய மணி ஃப்ளோ எப்படி மேம் இருக்கும் இந்த 15 நாட்கள்ல?
ஸோ மணி ஃப்ளோ சொல்லவே தேவையில்லை. இவங்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் இருக்கும், இவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் ஒரு வருமானம் நல்லபடியாக இருக்கும். ஸோ இதனால் அவங்க ஏதாவது ஒரு சேவிங் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்குறது, வீட்டு தேவைக்கான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதற்கான ஒரு பண வரவு நிச்சயமாக இருக்கும், ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். இந்த 15 டேஸ்க்கு சில பேர் மட்டும் இந்த பூர்வீக சொத்து சம்மந்தமாக இல்லை வந்து பூர்வீக ரீதியாக அம்மா அப்பா சைட்லேருந்து வரக்கூடிய பணம் சம்மந்தமான விஷயங்களை வந்து மேற்கொள்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து பலன்களை கொடுக்கும்.
நிச்சயமா. நிறைவா வந்து எல்லோ கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேம்?
ஸோ யூனிவர்ஸ் இவங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜே வந்து அதாவது இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் வந்து பண வரவுக்கான ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த 15 டேஸ் வந்து அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்களோ இல்லை ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ இல்லை ஆல்ரெடி அதை பண்ணியிருந்தாலுமே சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு அபண்டன்ஸ் கிடைக்க இருக்குது. ஸோ நிறைய பண தேவைகள் அவங்களுக்கு வந்து பூர்த்தி ஆகும். ஸோ புது புது விஷயங்கள் க்ரியேட் பண்ண நினச்சா அதற்கான பண வரவுகள் வந்து கிடைக்கும். மோரோவர் மற்ற எந்த விஷயங்களை எடுத்தாலுமே இந்த பண ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால் பண ரீதியான எந்த விஷயம், ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், இப்போ ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா கூட அதற்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எங்கே இருந்தாலும் அந்த பணம் வந்து வந்துடும். அந்த மாதிரி பணம் மழைன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க சரிவர பயன்படுத்திக்கணும்.
நிச்சயமா. இந்த மே 15ல இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு பையில சூஸ் பண்றவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, மணி ஃப்ளோ எப்படி இருக்கும், கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நேயர்களுக்காக நீங்க எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.